எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி டிடிஆர் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து தோட்டத்தில் வந்திருக்கோம். இன்றைக்கி புதுசாக வந்து ஏற்கனவே வாழைக்கண்ணெலாம் நட்டு வச்சுருக்கேன். அந்த வாழைக்கண்ணெல்லாம் அந்த இலை வந்து வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. மொதல் ஒரு இடம் காடாக இருந்தது. அதை எல்லாத்தையும் சரி பண்ணி அழகாக வாழைக்கன்று வச்சு சூப்பராக அழகாக இடத்த மாற்றிருக்கிறோம். இன்னும் வளர வளர அதோடய வளர்ச்சிகளை அப்டேட்டாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு புதுசாக கொஞ்சம் ரெடி பண்ணேன். சுற்றி ஆடு மாடு வந்து மேயாத அளவுக்கு சுற்றி வேலி போட்டுட்டு ரெடி பண்ண. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அழகாக பாருங்கள், கீரை நட்டு வச்சுருக்கிறேன். இந்த கீரை தெரியுதுங்களா? சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் சரி தான், ஒரு சின்ன ஒரு பவுல் ஆகட்டும், ஒரு சின்ன கேன், ஒரு பிளாஸ்டிக் கேன்லாம் கட் பண்ணி கூட கொஞ்சம் மண்ணை போட்டு நட்டு வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான கீரையை நீங்கள் நீங்களே சுலபமாக ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாகவும் சாப்பிட்லாம். ஆரோக்கியன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நமக்கு தேவையானது நமக்கு சின்ன சின்ன இடத்துலே நம்ம என்ன பண்ண முடியும், இந்த அதுக்கு சான்றாக நிறைய பேர் மாடி தோட்டம்லாம் வச்சு வளர்ப்பாங்க. அது மாதிரி தாங்க நமக்கு தேவையானதை ஆரோக்கியமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் எவ்வளோ அழகாக கன்றுங்கள் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி தேங்காய் வந்து பதிவு போட போகிறேன். தேங்காய் கன்று பதிவு போட போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை கன்று நட்டு வச்சுருக்குங்க. ஆல்ரெடி அங்கே ஏற்கனவே வீடியோ காமிச்சிருப்பேன். அங்கேருந்து பக்கு கன்று எடுத்துன்னு வந்து தான் இங்கே வச்சுருக்கிறேன். மூணு கன்று, அங்கே ஒன்று, இந்த ஒன்று, இந்த ஒன்று, மூணு கன்று வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வந்து தேங்காய் பதிவு போட போகிறேங்க. நல்ல காய்களாக தேர்ந்தெடுத்துக்கிறேன். எடுத்து மரத்துலேருந்து அதை பாருங்கள், ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அங்கேருந்து நிறைய காய்கள்லாம் விழுந்துருக்குது. நல்ல ரகங்களாக தேர்ந்தெடுத்து இப்போ இந்த இடத்துல பதிவு போட போகிறேன். பதிவு போட்டுட்டு அங்கே இந்த மூலையிலேருந்து தண்ணி வரும். அதுலேருந்து அப்படியே வந்து இது ஃபுல்லாக தண்ணி பாயும். அந்த கீரை செடி கீரையெல்லாம் தன்னார பாஞ்சிரும். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டு அழகாக்கிடுவோம். இன்னும் இருக்கிற இடங்கள சுற்றி சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு ஒரு அழகாக மாற்றிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டு கண்டிப்பாக கொடுப்பேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பாரம்பரியமாக வச்ச பெரியவங்க வச்ச மரங்கள்லேருந்து தேங்காய் எதனா இருந்தால் எடுத்து பதிவு போடுங்க. அழகாக பதிவு போட்டு நீங்களும் காக்கலாம். நான் இதை இப்போ பதிவு போட போகிறேன். பதிவு போட்டு காட்டுறேன். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக தேங்காய் நான் அடுக்கிட்டேன். இப்போ அடுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் எடுத்துன்னு போட்டு மண்ணை போட்டு முட்டு வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. தேங்காய் மேலே மண் போட்டு முடியாச்சு. என்னடா கொஞ்சமாக போட்டுக்கணும்னு நினைக்காதீங்க, இன்னும் காய் எடுத்துன்னு வரணும். தேங்காய் பதிவு போகிறதுக்காக இந்த மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன் மண் போட்டு. அந்த பக்கம் தேங்காய் எடுத்துன்னு க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருவோம். இந்த வீடியோவுக்கு ஆதரவு தந்து தர தந்தலுங்க. விவசாயத்தை காப்பாற்றுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் ஒரு விவசாயியோட வாழ்க்கை, குடும்பம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.